சுவாமி, நீங்கள் தான் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமாம், அதோ செல்கின்றன நோயற்றவன், அவனை பார்த்து சக்தி இல்லாதவன் என்று கூறுகிறார்களா, இல்லை சிவம் இல்லாதவன் என்று கூறுகிறார்களா?
பார்வதா, நீ சொல்வது உண்மைதான். அனைத்து பாமர மக்களுக்கும் சக்தியே பெரியது. அப்படி இருக்கின்ற வேளையில் அந்த சக்தி அளிப்பது இந்த பரமனாகும். அதை அதை முன்வைத்து பார்க்கையில் இந்த சிவமே பெரியவன்.
போதும், நிறுத்துங்க சுவாமி. அந்த சக்தியே நான் தான்
அந்த சக்தி நீயாக இருந்தாலும் இந்த பரம உலகத்தில் சிவ சக்தி தான் என்று அழைக்கின்ற அளவுக்கு தவிர சக்தி சிவம் என்று அழைப்பதில்லை. அதை முன்வைத்து பார்க்கையில் இந்த சிவமே பெரியவன்.
சுவாமி. எல்லா எல்லா சிவன் ஆலயங்களிலும் என்னுடைய பெயர் முன்னிட்டு உங்களுடைய பெயர் விளங்கும். ஆனால் இதுவரை இது யாருக்கும் தெரிவதில்லை சுவாமி. நான் தான் முதலில் வந்தவள். ஆதலால் தான் பெண் பெயரை முன்னிட்டு பின்னே உன்னை வைத்திருக்கிறார்கள்.
நீ முதலில் வந்தவளா?
ஆமாம்,
மூன்று மூர்த்திகளின் முதல் மூர்த்தி நான். அப்படி முன்வைத்து பார்க்கையில் இந்த உலக அனைத்திலும் அனைத்துமே சிவமயம்.
மும்மூர்த்தியை படைத்தவளே நான் தான். அதனால் இவ்வுலகமே சக்திமயம்.
நான் தான் என்று ஆணவம் கொண்டு பேசுகின்றாயே, ஒரு கருவில் இருக்க சிசுவாகப்பட்டது அம்மா என்று அழைத்தாலும் அந்த கருவிற்கே வீரியம் செலுத்தவர் இந்த ஆண்மகன். அப்படி நான் இந்த ஆண்மகன் வீரியம் செலுத்தாது விட்டால் உனக்கு ஏது தாய்மை? அதை முன்வைத்து பார்க்கையில் அனைத்துமே சிவமயம்.
அந்த கருவை உருவாக்குபவளே நான் தான். அப்படி இருக்கும் வேளையிலே சக்தி தான் பெரியவள்.
பார்வதா, சிவமே பெரியது, சிவமே பெரியது.
சக்தி தான் பெரியது, சக்தி தான் பெரியது.
சரி, அப்படி சக்தி பெரியதா சிவம் என்று பெரியதா இருக்கிறார். உன் கரத்தில் உள்ள வீணையை நீட்டி வாசிக்க தொடங்கு. பாடலை நீ பாடு. இருவரும் சமமாக நடனம் புரிவோம். அந்த நடனத்தில் நீ ஜெயித்து விட்டால் சக்தியே பெரியவள் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அவ்வளவுதானே?
அப்படி நான் ஜெயித்து விட்டால் சிவமே பெரியது என்று நீ ஒப்புக்கொள்ள வேண்டும்.
அப்படியாகட்டும் சுவாமி. நீங்கள் என்றைக்கும் சக்தி தான் பெரியவள் என்று என் பின்னே நீங்கள் அலையத்தான் போகிறீர்கள். இது உண்மை.
அப்படியா? ஆரம்பிக்கட்டான்.
ஆமாம், அப்படியாகட்டும். அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணி வந்தாள். கண்ணுக்கு
அழகாக கண்ணுக்கு அழகாக அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பனை சோலையை கண்டிடு வேலையில் கண்ணுக்கு அழகாக, ஓ கண்ணுக்கு அழகாக
நினைவாக வெள்ளி நினைவாக கண்கள் நான்கும் மயங்குதம்மா வெள்ளி நினைவாக.
கண்ணுக்கு அழகாக கண்ணுக்கு அழகாக
மோக கவிதைக்கு முன்னுரை தீர்த்திடும் நாத தலங்கைகள் கொண்டு மலர் மனம் கொண்டு
ஒன்று மலர்ச்செண்டு
மலர் செண்டு மனம் கொண்டு மஞ்சள் முகத்தினில் மாணிக்கமும் பின்னி கொண்டிடும் போது தன்னமடக்க தன்னை
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பனை சோலை
ஊர்வலம் போல் வந்து சீர் கொண்ட மலர் செண்டு மனம் கண்டு மலர் மனம்
அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பனை சோலையில் கண்டிடும் வேளையில் கண்ணுக்கு அழகாக, ஓ கண்ணுக்கு அழகாக.
பார்வதா, நான் நடனம் ஆடும் நேரத்தில் என்ன விட்டு தெரியா? அங்கு தில்லையாடும் நேரத்தில் எனக்கு அடிமையடி பார்வதா. அடியே பார்வதா, இந்த சிவனை பார்த்து நீயா ஓடுகின்றாய்? உன்னை விடவா போவதில்லை, பின்தொடர்ந்து வரேன். அடியே பார்வதா, இந்த பரமனிடம் தோற்று பூலோகத்தில் எங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றாய்? நீ ஓடு, உன்னை விடவே போவது கிடையாது. பூலோகத்தை பின்தொடர்ந்தே வருவேன். அடியே பார்வதா, கண்ணிய பார்வதா, என்னிடம் தப்பித்து பூலோகத்தை நாடி செல்லும் வேளையில் உன் காலில் இருக்கக்கூடிய தண்டை கொலுசில் இருந்த முத்தாகப்பட்டது ஏழு இடத்தில் விழுந்துள்ளது. அதில் முத்தாகப்பட்டது முச்சந்தி என்னும் இடத்தில் விழுந்தது. இதில் முதல் முத்து விழுந்த இடம் முட்டத்தூர்.